காலை வணக்கம். வழக்கறிஞர்கள் வந்து சமூக நலத்தை கருதி வழக்கு தொடுக்கும் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, ஆறுகள் பகுதியிலே வசிக்கின்ற வழக்கறிஞர்களாக இருந்தாலும், இல்லை விவசாயிகளின் கூக்குரல்களை கேட்டு மனம் கலங்குற வழக்கறிஞர்களாக இருந்தாலும் இந்த தீர்ப்பு உங்களுக்கு மிகவும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மணல் திருட்டு சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் ஒரு மகத்தான தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதில் அதிகாரிகள் எவ்வளவு ஆத்திரமாகவும் அவசரமாகவும் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இது வந்து AIR 2025 Supreme Court 2503, AIR 2025 Supreme Court 2503, State of Uttar Pradesh and another, Gaurav Kumar and others. இதில் வந்து க்ரீன் ட்ரிபியூனல் வந்து மணலை குவாரி பண்ணுவதற்காக இ ஆக்ஷன் நோட்டீஸ் கொடுத்து அது டிஎஸ்ஆர் இல்லாமையே அதை வந்து சேங்ஷன் பண்ணினதுனால அதை வந்து க்ரீன் ட்ரிபுனல் குவாஷ் பண்ணிடுச்சு. அது மேலே அரசாங்கமே அப்பீலுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. நாங்கள் டிராஃப்ட்டு டிஎஸ்ஆர் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. அந்த டிராஃப்ட் டிஎஸ்ஆர் பெண்டிங்கில் இருக்கும்போது இந்த எல்ஓஐ கொடுத்தது தப்புன்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, Green Tribunal Act 2010, அது ஆக்டோட சம்மந்தப்பட்ட என்வாயர்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் இருக்குது. நிறைய சவுண்ட் ப்ரொடெக்ஷனு, ஏர்போர்ட்டில் பொல்யூஷன்ஸ் ஆக்ட், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் இந்த க்ரீன் ட்ரிபுனல் ஆக்டோட படிக்கணும். அதுக்கப்புறம் இஐஏ நோட்டிஃபிகேஷன் வேணும், ரூல்ஸ், கரஸ்பாண்டிங் ரூல்ஸ் வேணும். இதெல்லாம் டிஎஸ்ஆர்னா என்னென்னா டிஸ்ட்ரிக்ட் சர்வே ரிப்போர்ட். அந்த சர்வே ரிப்போர்ட்டு வச்சு கொண்டு தான் அதை வந்து டிஇஐஏஏ மற்றும் டிஇஏசி என்ற அதிகாரிகள் வந்து அதை வந்து சரியானதுன்னு சொன்ன பிறகு தான் இந்த அனுமதி கொடுக்கக்கூடாது. டிஎஸ்ஆர் எதுக்குன்னு கேட்டால், இந்த நதிகளுடைய ஆழங்களும் அகலமும் எவ்வளோ தூரம் அந்த மணல் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்குன்றதை பற்றி ஆராய்ச்சி சொல்லக்கூடியது தான் அந்த டிஎஸ்ஆர் ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் இல்லாமல் மணலை வந்து ஏலத்துக்கு விட்டு இ ஆக்ஷன் பண்ணுறது பெரிய தப்புன்னு சொல்லி அதை வந்து குவாஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து 5 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த டிஎஸ்ஆர் ரிப்போர்ட் வந்து ரிவைவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அதை முதல் பேராகிராஃப்லேயே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மணல் திருட்டால் வந்து நதிகளுடைய பாதுகாப்பு குறையுது.
அதனுடைய போக்கு, நதிகளின் போக்கு தடைபடுகிறது. மணலால் அரிப்பு ஏற்பட்டதுனால வாழும் தன்மை குறைகிறது. மீன்களும் இதர நீர்வாழ் பிரிவு உயிரினங்களுக்கு அது கீழே ஆழமாக போய் தங்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய அந்த வாழும் தன்மை குறைகிறது. அப்புறம் வந்து வெள்ளங்கள் அதிகம் வருது, மனித உயிருக்கும் மிருகம் அதான் விலங்குகளுக்கும் ஆபத்து ஏற்படுகிறது. அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக என்ன சொல்ற, இந்த கள்ளத்தனமான மணல் திருட்டு வந்து ஆர்கனைஸ்டு கிரைம் மூலமாக செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதில் என்ன செய்யணுன்றதையும் தெளிவாக அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்குன்னா, section 14 and 18 of the Green Tribunal ஆக்டில் நீங்கள் மனு ஒரிஜினல் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அதை வந்து ஒரு கமிட்டிக்கு வச்சு அனுப்புவாங்க. அந்த கமிட்டி அது வந்து Central Pollution Control Board, State Pollution Control Board, district magistrate எல்லாம் வச்சு அவங்கக்கிட்ட இந்த ரிப்போர்ட்டு வாங்கி தான் இதை வந்து இந்த மாதிரி இந்த உத்தரவு வந்து க்ரீன் ட்ரிபுனல் பிறப்பிக்கும். இதை முழுமையாக நீங்கள் க்ரீன் ட்ரிபுனலில் என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்றது பார்த்தீங்கன்னா, முழு தீர்ப்பையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புகளாக மேற்கோள் காட்டி அந்த mandatory State Expert Appraisal Committee SEAC என்ன சொல்லுது, என்ன டிஎஸ்ஆருடைய முக்கியத்துவம் என்ன, இது எல்லாமே அந்த தீர்ப்பில் இஐஏ நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லுது, என்ன இசி எப்படி வாங்கிறது, இதெல்லாம் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த தீர்ப்பை நீங்கள் ஆழமாக படித்துக்கொண்டு இந்த மாதிரி மணல் திருட்டு நடக்குதுன்னா நீங்கள் வந்து உடனடியாக நீதிமன்றங்களில் வழக்கு போடலாம். டிஎஸ்ஆர் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய சட்ட அணுகுமுறையை ஒட்டி மணல் திருட்டுகளை தடுக்கலாம். உயர்நீதிமன்றத்தில் ஒரு நாளைக்கு இன்னும் பெயில் நிறைய மணல் திருட்டு பெயில்களும் ஆன்டிசிபேட்டரி பெயிலும் வந்து கொண்டு தான் இருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, அளவுக்கு மீறி மணல் திருட்டு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. காலை வணக்கம், நன்றி.